Hi friends, welcome to சமையல் வித் vlog. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரதம் வந்து 7 நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். அது எல்லாத்தையுமே டெய்லி போட்ட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து முதல் நாளும் கடைசி நாளும் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டு vlog-ஆக போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 7 நாளாக சாப்பிடாம எப்படி இருக்க முடியுது, உடம்புக்கு எதுவும் ஆகாதா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி கஷ்டப்பட்டு கடவுள் ஏதாவது கேட்குறாரா, இந்த மாதிரி அனாவசியமான கேள்விகளுக்கு எதுக்குமே வந்து பதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். குழந்தைங்க மேலே அம்மா வந்து எவ்வளோ பாசமாக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் நமக்கு தேவையான ஒரு சில விஷயத்த நம்ம கடவுள்கிட்ட உள்ளன்போட ஆத்மார்த்தமாக நம்ம வந்து கேட்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும். கடவுள் நம்மக்கிட்ட எதையும் கேட்குறது கிடையாது. ஆனால் நமக்கான ஒரு பெரிய தேவைகள் கோரிக்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு நான் இதை வந்து என்னை வருத்திக்கிட்டு நான் செய்யும்போது பலன் வந்து பல மடங்காக கிடைக்கும். பல வருடங்களாக இந்த சஷ்டி விரதம் நான் இருக்கேன். இந்த 2025 சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 22/10/2025 ஆரம்பித்து 28/10/2025 முடிஞ்சது. பொதுவாக சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மறுநாளே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தடவை ஒரு நாள் கேப் வந்து இருந்தது. ஸோ வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சஷ்டி விரதத்துக்கு ரெடி ஆயாச்சு. எல்லா கடவுளுமே ஒரே மாதிரி தான், ஒரே விஷயங்கள் தான் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே, ஆனால் முருகன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக அவரை வணங்குற பக்தர்கள் அவ்வளோ இருக்காங்க.
கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன மாதிரி விரதம் இருக்க போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. மிளகு விரதம் இருக்குது, வெறும் தண்ணி, இளநீர், பால் பழம், ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை சாப்பாடுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருக்கலாம்.
பக்த கோடிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பொருத்தமாக இருக்க மாதிரி உலகம் பூராவும் இந்த விரதத்தை வந்து எல்லாருமே இருக்காங்க.
வேண்டுதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபெமிலியராக எல்லாருக்கும் கேட்டதை கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தில் கண்கூடாக பர்சனலாக நாங்கள் வந்து அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ கந்த சஷ்டி விரதம் இருந்து எங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் பெற்ற என் தங்கச்சி அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்காங்க. ஸோ அதனால சஷ்டி விரதம் மேலே எப்போவுமே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரிங் உண்டு. அதனால நான் வருடம் தவறாமல் நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறேன். இந்த சஷ்டி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலையில் தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து நிவேத்தியம் மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுருவோம். எங்கள் வீட்டில் 3 பேருமே நாங்கள் இருக்கோம். நான், என் பையன், என் பொண்ணு எல்லாருமே இந்த விரதம் இருக்கோம். என் டாட்டர் வந்து படிச்சுட்ருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் விரதம் இருக்காங்க. நானும் இந்த வருஷம் பால் பழம் விரதம் தான் இருந்தேன். சாப்பாடு எதுவும் எடுத்துக்கல. ஒரு வேளை 6 மணிக்கு மேலே தீபம் போட்டுட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற ஒரு டம்ளர் பால், அப்புறம் பழம் அது சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மறுநாள் தான் நான் வந்து திருப்பி வந்து 6 மணிக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நான் வந்து இந்த பால் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணதையே அப்படியே சாப்பிட்ருவேன்.
அதே மாதிரி இந்த 6 நாளும் தவம் மாதிரி தான். முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான தவம் இருந்து தான் தனக்கு தேவையான வரங்களை வந்து இந்த எல்லா முனிவர்களுமே கடவுள்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலியுகத்தில் நம்மளுக்கான ஒரு தவமாக தான் இந்த 6 நாளை வந்து நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த 6 நாளும் கடுமையான ஒழுக்கமாக, சுத்தபத்தமாக, மனசில் எந்த ஒரு பொறாமையோ அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் தூய்மையாக நம்ம குடும்பத்துக்கு என்ன வேணும், என்னோடய குழந்தைங்களுக்கு என்ன வேணும், என்னோடய கோரிக்கை என்ன, எனக்கு என்ன தேவை இருக்குது, அது எல்லாத்தையும் மனமுருகி இந்த முருகனோட பாதத்தில் சமர்ப்பித்து வேண்டுறது தான் என்னோட இந்த விரதத்துக்கான சங்கல்பம்னு கூட சொல்லலாம். நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையில் தலையில் வந்து குளிச்சுக்கோங்க. மாலையில் வெறுமனை குளிச்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஆஃபீஸ் போயிட்டு வந்து 7 மணிக்கு மேலே கூட நீங்கள் தீபம் வந்து ஏற்றிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். நான் இந்த 6 நாள் வந்து எதுவும் சாப்பிடாம இருந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொடுக்குற பிரசாதம் இல்லாட்டி வீட்லேயே சமைச்சு வச்சுருந்தேன்னா அதை வந்து எடுத்துக்குவேன். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் வந்து ட்ரெஸ்ஸு, என்கிட்ட இருக்கிற எல்லா yellow dress and green dress வந்து எடுத்து மொதல் நாளே வச்சுட்டேன். ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன ட்ரெஸ் நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே நீங்கள் ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் காலமில் உங்களோட ஸ்டாமினா நல்லா சஸ்டெயின் ஆகும். அதே போல் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா விரத நாட்களில் ரொம்ப ஹெவியான வேலைகள் எதையும் செய்யாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இப்போ என்ன மாதிரியான விரதத்தை ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில்வர் தாம்பாளத்தில் நட்சத்திர கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிக்குவேன். நான் பச்சரிசி மாவில் வந்து போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் ஒவ்வொரு தீபத்துலேயும் கிழக்கு முகம் பார்த்த மாதிரி அகல் வந்து தீபம் வந்து ஏற்றினேன். இந்த சஷ்டிக்காகவே இந்த பூ புதுசாக இந்த 6 அகலும் நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து மொதல் நாளே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை எந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கான டேபிள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் கிழக்கு முகமாக பார்த்த இடத்துல ஒரு டேபிள் போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு சின்னதாக மனை போட்டிருக்கேன். அது மேலே ஒரு பட்டு அங்கவஸ்திரம் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு பலகையில் கோலம் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்ன இருக்குது இல்லைங்கிறது யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து பூஜையை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு நினைங்க. ஒரு பொருள் இல்லை அப்படின்னாலுமே கடவுள் அதனால் ஒன்றும் கோச்சிக்க போகிறது கிடையாது. எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். அதனால் நீங்கள் ஒரு ஒரு வீடியோஸ் நிறைய வந்துட்டு தான் இருக்குது.
அது எல்லாத்தையுமே எப்படி பண்ணணுங்கிற ஒரு சில வழிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒருத்தவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, அந்த பூ என்கிட்ட இல்லை, இன்றைக்கி இவ்வளோ பூ என்கிட்ட படைக்கிறதுக்கு இல்லை, எனக்கு டெய்லியும் வச்சு கும்பிட்றதுக்கு பழங்கள் கிடைக்கல, அந்த மாதிரி தாட்டே வேண்டாம். எதுவுமே இல்லைன்னாலும் வீட்டில் இருக்கிற சர்க்கரையோ இல்லை ஒரு டம்ளர் பால் சர்க்கரை போட்டு கூட நீங்கள் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி உங்களோட மனசு உருகி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுனா போதும். நம்ம மனசறிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம சிரத்தையாக மனஸ்பூர்த்தியாக அந்த கடவுள்கிட்ட நம்ம கேட்டோம்னா அந்த கடவுள் நம்மளுக்கு கேட்டது மட்டும் இல்லை, கேட்காத அத்தனை செல்வத்தையும் நம்மளுக்கு கொடுப்பார். இதை வந்து நான் அனுபவிக்கிறேன். அனுபவித்து பல அடைஞ்சதுனால தான் திரும்பவும் இந்த கடவுளுக்கு என்னோடய நன்றியை நான் எப்படி செலுத்துகிறேன் அப்படிங்கிறத தெரியாமல் இந்த விரதத்தை இருக்கிறேன். வீட்டில் கூட எல்லோரும் கேட்குறது உண்டு, இது சாப்பிடாம எப்படி இருக்கீங்க, உடம்பு கெட்டு போயிட போகுது, அந்த மாதிரி நிறைய வீட்லேயும் சரி வெளியும் சரி அந்த மாதிரி விமர்சனங்களை நம்ம ஃபேஸ் பண்ணலாம். ஆனால் அதோட பலன் அடைஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கடவுளுக்கு நன்றியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் இந்த 6 நாளை நான் பார்க்குறேன். அதே மாதிரி பூஜை வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் காலையில் நம்ம சாமி படத்தில் வச்ச பூ எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுநாள் காலையில் அந்த தாம்பழத்தை கழுவிட்டு டெய்லியுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து கோலத்தை போடணும். அதே மாதிரி தாம்பாளத்தை வைக்காதீங்க. முதல் நாள் ஏற்றி வச்சுருந்த அந்த திரி இருந்தாலும் அந்த திரியையும் எடுத்து ஒரு மரத்தடியிலையோ அந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு புதுசாக திரி போட்டு எண்ணெய் போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. காலையில் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் உங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மாலை நேரம் வந்து ஒரு மேலே உடம்பு குளிச்சுட்டு திருப்பி வந்து அப்போ திருப்பி புதுசாக கோலம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுலேயே எண்ணெய் வச்சு நீங்கள் திரியில் வந்து விளக்கேற்றி மாலை நேர பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணியிருக்கிறீங்களோ அதை எடுத்து சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சஷ்டி, வேல்மாறல், சண்முக கவசம் இந்த மாதிரி முருகனுக்கு ஏற்ற அவ்வளோ ஸ்லோகங்கள் கிடக்கு. நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை கோவில்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையிலையோ போய் கந்தசஷ்டி கவசம் புக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 36 தடவை படிக்கணும். உங்களால் வேலைக்கு போகிறவங்களால் அத்தனை நேரம் படிக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு 36 தடவை கந்தசஷ்டி கவசம் படிக்கணும்னா மினிமம் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் அந்த மாதிரி தேவைப்படும். எல்லாராலையும் ஒரே நேரத்தில் உட்காந்து படிக்கவும் முடியாது. அதனால் மினிமம் 6 தடவை படிக்கிறதுக்காச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 6 முறை கந்தசஷ்டி கவசம் படிங்க. அதுக்கப்புறம் அதிகமாக உங்களால் படிக்க நேரம் இருந்தால் தாராளமாக படிக்கலாம். அதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை.
முதல் தடவை படிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த தடவை படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னடா இந்த வீடியோ முதல்லையே நான் போட்டிருக்கணும், இப்போ போடுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து பலன் பெற்றவங்க இந்த சஷ்டி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் மாதம் மாதம் சஷ்டின்னு ஒன்று வரும், அப்போ கூட இருக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்குவாங்க. அந்த நாளில் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். நான் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் ஏற்றிட்டுருக்கேன். கடைசி நாள் நிறைவு நாள் கந்த சஷ்டி வரைக்குமே 6 தீபம் தான் நான் ஏற்ற போகிறேன். கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சங்கல்பத்தை ஆணித்தரமாக அந்த முருகனோட பாதத்தில் வச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். வெற்றிலை தீபம்க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மாதத்தில் வர்ற அந்த சஷ்டி அன்னைக்கு கூட நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. என்னோட மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவ்வளோ சிறப்பாக வந்து நடந்துச்சு. இறுதியாக வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா வழக்கம் போல் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. சாமிக்கு நைவேத்தியமாக நான் வந்து சக்கரை பொங்கலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நிறைவு நாள் சஷ்டி அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சு தலையெல்லாம் குளிச்சுட்டு சாமி இடத்த வந்து சுத்தப்படுத்துகிறேன். சுத்தப்படுத்திட்டு வாங்கிட்டு வந்த பூ பழம் எல்லாத்தையும் சாமிக்கு புதுசாக அலங்காரம் பண்ணிவிட்டு சாமி நைவேத்தியம் பண்ணி காலையிலேயே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு திருக்கல்யாணம் பார்க்குறதுக்கு நான் வந்து கிளம்பிட்டேன். ஒரே குக்கர்லேயே பச்சரிசி வந்து போட்டு கொஞ்சமாக பால் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொலைய வேக வச்சு அதுலேயே கொஞ்சமாக சாதம் எடுத்துட்டு வெள்ளைப்பாகு ஊற்றி சக்கரை பொங்கல் முந்திரி திராட்சை வறுத்து போட்டு சக்கரை பொங்கல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சமாக சாதம் எடுத்து நிறைய பால் ஊற்றி கொஞ்சமாக தயிர் ஊற்றி தயிர் சாதமும் ரெடி பண்ணியாச்சு. புதுசாக இன்றைக்கி தாம்பலத்தில் அதே மாதிரி 4 முக்கோணம் இருக்கிற மாதிரியான கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி அதில் வெற்றிலை வச்சு நான் இன்றைக்கி தீபம் போடுறதா இருக்கேன். கோலப்பொடி வந்து இதில் ஆட் பண்ண மாட்டோம். இடியாப்ப மாவு இல்லாட்டி பச்சரிசி மாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து இந்த 6 நாட்களும் கோலம் போடுறதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் தான் போட்டிருக்கேன். கோலம் போட்டுட்டு முருகப்பெருமானோட மந்திரம், அருமந்திரம், 6 எழுத்து மந்திரம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை அந்த 4 முக்கோணத்துலேயும் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு அதில் 6 தீபம் தான் இத்தனை நாளாக ஏற்றி வேண்டுதல் பண்ணுது. இன்றைக்கி வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறோம். பூஜைக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு லிட்ரலி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 hours இருக்கும். பிரசாதம் நைவேத்தியம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சிம்பிளான ஒரு அவுட்ஃபிட் போட்டுட்டு கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா அரௌண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:45 கிட்டே இருக்கும். எங்கள் ஊரில் அவ்வளவு கூட்டம்.
ஸோ ஒவ்வொருத்தரோட வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமாகவே சேர்த்து தான் ப்ரே பண்ணியாச்சு. முருகனை பொறுத்த வரைக்கும் அது கொடு இது கொடு, இது நீ கொடுப்பியா நான் உனக்கு இதை செய்கிறேன், இதை நீ கொடுத்தா நான் உனக்கு இதை செய்கிறேன், அந்த மாதிரி கான்செப்டில் வேண்டுதல் எல்லாமே வச்சுக்காதீங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட பல மடங்கு கொடுப்பாரு. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்களோ கேட்குறதுக்கு விட அதிகமாக ஒரு பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்வோம். அதே மாதிரி ஒரு பாண்டிங் தான் இறையருள் இருக்கிற கடவுள்கிட்டையும். நம்ம எல்லாரையும் காக்கிற அந்த கடவுள் நம்மளோட தேவை அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அது வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் முருகன்கிட்ட சந்தேகத்தோடு எந்த வேண்டுதலும் நீங்கள் வச்சுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் இத்தனை நாள் நீங்கள் சாப்பிடாம விரதம் இருந்திருக்கீங்க. 6 நாள் சாப்பிடாம இருந்துட்டு 7வது நாள் நம்ம உணவு எடுத்துக்கும் போது பாடியோட கண்டிஷனும் நீங்கள் வந்து திங்க் பண்ணி பாருங்கள். பொதுவாக இன்றைக்கி வந்து சஷ்டியோட நிறைவு நாள் இருக்கும்போது விரதத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு நம்ம நார்மல் ஃபுட் எடுத்துக்கிற நாளாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டு சாப்பாடில் எல்லாத்துலேயுமே காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு விரதத்தை முடிச்சிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நல்ல மோர் வந்து குளுமையாக இருக்கட்டுமேன்னு ஃபஸ்ட்டு அந்த வயிற்றுக்கு வந்து மோர் தான் கொடுப்போம். மோர் நல்லா குடித்து ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம்தான் சமைச்ச உணவை வந்து சாமிக்கு கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே சாப்பிடுவோம். சாமிக்கிட்ட படையல் வைக்கிற பழக்கம் எங்கள்கிட்ட கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து சாமிக்கு நைவேத்தியம் எல்லாம் வச்சுட்டு சாம்பிராணி போட்டுட்டு மற்ற நெய் தீபம் எல்லாமே காமிச்சிட்டு காக்காக்கெல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து சாப்பிட்ருவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காக்காவுக்கு விரதமாக இருக்கிற அன்றைக்கி காக்காவுக்கு நாங்கள் வந்து வைப்போம், அவ்வளவுதான். சாமிக்கு வந்து அந்த ஃபுட்டு வச்சு சாம்பிராணி போடுற ஹேபிட் எங்களுக்கு இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன சின்ன செம்பு கிண்ணத்தில் கடவுளுக்கு வந்து சக்கரை பொங்கல், தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நான் கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அரிபரியில் நான் வீட்டுக்கு வந்து கிளிப்ஸ் எடுக்க மறந்துட்டேன். சரி, இருந்ததை வச்சு உங்களுக்கு அப்லோட் பண்ணலாமே அப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய தண்ணி குடிங்க. இந்த 6 நாள் விரதம் இருந்து பாடி எந்த அளவுக்கு டீஹைட்ரேட் ஆகிருக்கும், சில பேருக்கு ஹீட் ஆகிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் விரதம் நிறைவு செஞ்சதுக்கப்புறமும் நிறைய தண்ணி குடிங்க. திடீர்னு உணவு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு இரிட்டேஷனாக இருக்கலாம் அந்த தொண்டைக்கிட்ட. அப்புறம் வயிறு வந்து கொஞ்சம் ஏதாவது ப்ளோட்டிங் இருக்க மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஹாட் வாட்டரும் குடிச்சிக்கோங்க. ஸோ என்னோடய கந்த சஷ்டி விரதம் ரொம்ப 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 ஹாப்பியாக, சாட்டிஸ்ஃபைடாக, அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபோடு முடிஞ்சுது. மனசுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்தது. ஸோ இதை என்னால் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. டு பி ஆனஸ்ட்லி என்ன சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு இந்த வீக்கு. இன்னும் நிறைய பாசிட்டிவ் வைபோடு இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த 2025 கந்தசஷ்டி விரதத்தை என் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் முடிச்சிருக்கோம். நீங்கள் வேண்டின எல்லா விஷயமுமே கண்டிப்பாக நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சமையல் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.